பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த சில நாட்களாக இடைவெளி விட்டு நமக்கு நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைத்து வருது. அதில் குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக பெய்து வருகிறது. இந்த மழை வந்து நீடிக்குமா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது தமிழ்நாட்டில்? இது பயங்கரமான மழையாக மாறுமா, இல்லை அது ஒரு மிதமான மழை மட்டும்தான் வந்து பதிவாகிட்டு போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மழை பதிவாகிட்டு போகிறது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் டெல்டா மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்குது. தேதிகள் சொல்கிறோம், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் நாகையினுடைய கடலோர பகுதிகள், அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக தான் போகிறது. அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் இறுதி நாட்களிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான தரங்கம்பாடி மற்றும் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது இரண்டு பகுதிகளும் விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். காவேரிப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் சென்னையில் நல்ல ஒரு மழை பதிவாகி அதிகப்படியான மழை கிடைத்ததை பார்த்தோம். 30%, அதாவது வடகிழக்கு பருவமழை வந்து 30% கூடுதல் மழையாக சென்னையில் வந்து பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு தென் மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் டெல்டா மாவட்டங்கள் தான் இந்த ஆண்டு பருவமழை அப்படிங்கிறது வந்து குறைவாக, அதாவது சரிவர நமக்கு மழை பெய்யலை அப்படிங்கிற தகவல் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு சரிவர மழையே கிடைக்கல, எங்களுக்கு ரொம்ப குறைவான மழை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து தெரியப்படுத்திட்டே வராங்க. அதனால் வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, புயல்லாம் ஏதாவது ஃபார்ம் ஆகி டெல்டா பக்கம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம அதை குறித்து பேசலாம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா டிசம்பர் இறுதியில் ஒரு புதிய புயல் சின்னம் அப்படிங்கிறது வங்கக்கடலில் உருவாகும். அது புயலாக வலுப்பெறும் பொழுது அதுக்கு ரெமல் என்று பெயரும் வைப்பாங்க. ஏன்னா இந்த ரெமல் புயல் பற்றி நம்ம தொடர்ந்து பல நாட்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வரப்போகிற புயல் சின்னங்கள் அது ரெமல் புயல் தான். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இது தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும், தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு எந்த அளவிற்கு இது மழை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கணும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள், இப்போ 2-3 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி ப்ரோ இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த மழை வாய்ப்புகள் நம்ம பார்த்துடலாம். இப்போ வரும் நாட்களில் மழை தீவிரம் அப்படின்னா அது எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி பார்க்க போகிறோம். அது டெல்டா மாவட்டங்கள் மட்டுமே. இப்போ 3 நாட்கள் 4 நாட்களுக்கு அடுத்து வரும் நாட்களில் மழை பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இப்போ சொன்ன மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை விட்டு விட்டு தீவிரம் அடையும். அதாவது நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத விட ஒரு சில மணி நேரங்கள் நிச்சயமாக நம்ம கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கடல் ஒட்டிய பகுதிகள், டெல்டாவினுடைய கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி, கீரமங்கலம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், அதுக்கப்புறம் நமக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, நீடாமங்கலம், கொடவாசல், நன்னிலம் போன்ற பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் காணப்படும். கும்பகோணம், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு நீங்கள் மழை பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தொடர்ந்து டெல்டாவில் காணப்படும். டிசம்பர் இறுதியில் கனமழை வலுப்பெறும். இப்போ நமக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது டெல்டாவில் நீங்கள் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் இறுதி நாட்களில் மேலும் இந்த கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க தான் போகிறோம். அதனால நம்ம எல்லா பகுதிகளுமே கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மழை வந்தால் தான் நம்ம வந்து எச்சரிக்கை ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எச்சரிக்கை ஆக முடியும். அதனால் வரக்கூடிய இந்த ஜனவரி முதல் வாரத்தில் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவுகள் இருக்கும். டிசம்பர் இறுதி நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, லைக் வந்து கொஞ்சம் பேர் தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. சீக்கிரமாக ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2-3 பேர் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அடுத்து இந்த ரெமல் புயல் பற்றி நம்ம பேச போகிறோம். ஏன்னா அந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் எப்போ உருவாகும், எப்போ நமக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகுது, எந்த மாவட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ தென் மாவட்டங்களில் மழை பொழிவு பற்றி நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகள், அதாவது தென் மாவட்ட பகுதிகள், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து அதிக மழை வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டங்களில் மீண்டுமாக நமக்கு மழை தொடங்கும். பரவலாக மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளான தொண்டி, முதுகளத்தூர், அதைத் தொடர்ந்து சாயல்குடி, கீழக்கரை உள்ளிட்ட பகுதிகள், இது போன்ற எல்லா இடங்களுக்குமே மண்டபம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அடுத்தடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும்.
டிசம்பர் இறுதி நாட்களிலும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் மீண்டுமாக பரவலாக நமக்கு மிதமான மழை என்பது தொடங்க வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலியினுடைய பல இடங்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், காயல்பட்டினம், அதை தொடர்ந்து ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, சாத்தான்குளம் இது போன்ற பகுதிகள் மீண்டுமாக ஒரு மழை பொழிவு டிசம்பர் இறுதியில் பரவலாக நமக்கு கனமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மீண்டும் அந்த மழை பொழிவினுடைய தீவிரம் எதிர்பார்க்க முடியும். இந்த திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி இந்த பகுதிகள் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியாக தான் இருக்குது. ஏன்னா மழையில் எந்த மாற்றமும் இல்லை. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக கனமழை மீண்டுமாக அதிகரித்து காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது சில இடங்களில் மிதமான மழை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பாருங்க நண்பர்களே. அப்போ எங்கெல்லாம் உங்களுக்கு மழை பொழிவு வரும் நாட்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருக்கிறோம். மதுரை, திண்டுக்கல் பொறுத்தவரை பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழை என்பது கண்டிப்பாக தொடர்ந்து நீடிக்கும். விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவுகள் தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள் தான் அடுத்தபடியாக இந்த தீவிரமான மழை பொழிவு நம்ம பார்த்துட்ருக்கிறோம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த மழையிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணணும். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு செகண்ட் சேனல் லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அந்த செகண்ட் சேனல் லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். டிசம்பர் இறுதியில் கனமழை உறுதிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புயல் சின்னங்கள் உருவாகும். டிசம்பர் 29, 30 போன்ற தேதிகளில் புயல் சின்னங்கள் உருவாகும். தொடர்ந்து அது நகரக்கூடிய திசை, மழை பெய்யக்கூடிய பகுதிகள் குறித்து இவ்வளோ நேரம் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இந்த மழை குறைவான பகுதிகளுக்கு அதிக பாதிப்புகள் இருக்கும். இனி வரும் நாட்களில் உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னும் எங்கெல்லாம் மழை குறைவாக வந்திருக்கோ அந்த பகுதிகளுக்கு தான் அதிக மழை கிடைக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, தஞ்சை, திருவாரூர், சேலம், கரூர், நாமக்கல் இது போன்ற மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய சுற்று மழைகளில் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா இப்போ கடந்த சுற்று மழையில் தென் மாவட்டத்தில் ரொம்ப நாளாக மழையே இல்லாமல் இருந்துச்சு. மிச்சங் புயல்னால தென் மாவட்டத்திற்கு மழையே இல்லாமல் இருந்துச்சு. தொடர்ந்து நம்ம பார்த்தோம் கடந்த நாட்களில் தென் மாவட்டங்களில் எவ்வளோ மழை பதிவாச்சுன்னு. மீண்டுமாக அடுத்த சுற்று மழை பொழிவு டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த சுற்று மழை பொழிவில் டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கப்படலாம். ஏன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க தான் போகுது. இது பெரும் மழையிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நமக்கு கடுமையான பாதிப்புகள், அதாவது வெள்ள பாதிப்புகள் அல்லது மழையினுடைய தீவிரம்லாம் எப்படி இருக்கும் தமிழ்நாட்டில்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நம்ம மிக தெளிவாக பார்த்துட்டு இருந்தோம்.
சென்னைக்கும் மழை வர வாய்ப்பு இருக்குது. சென்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வெயிலாக இருக்கலாம். ஆனால் இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. அடுத்து வரும் நாட்களில் சென்னையிலும் மீண்டும் மழை தொடங்கிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் கண்டிப்பாக மழை தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் இறுதி நாட்கள், அதாவது கிறிஸ்துமஸ் முடிந்து இந்த பரவலாக இந்த மழை பொழிவுங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை டிசம்பர் 25, 26 போன்ற தேதிகளில் பரவலாக மிதமான மழை என்பது சென்னை பகுதிகளிலும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள். அதைத் தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் எங்களுக்கெல்லாம் வந்து சரிவர மழையே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி அடுத்த சுற்று மழையில் இங்கே தான் நமக்கு வந்து அதிக மழை நம்ம எதிர்பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டங்களும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் சில பகுதிகள் மழை இல்லாத இடங்களுக்கு அடுத்த சுற்று மழையில் கண்டிப்பாக நம்ம வந்து மிக தீவிரமான மழை பார்த்துடலாம். அடுத்த சுற்று மழையினுடைய தீவிரம் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உள் மாவட்டத்திற்கு மழையே எங்களுக்கு சரியாக கிடைக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிச்சயமாக அடுத்த மழை பொழிவுகளை நமக்கு இந்த சேலம், கரூர், நாமக்கல் இது போன்ற மாவட்டங்கள் நல்ல ஒரு மழை கிடைக்க வாய்ப்புகள். அதனால் சேலம், கரூர், நாமக்கல் கூட எச்சரிக்கையாக இருங்க. திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களும் எச்சரிக்கையாக இருங்க. அப்போ சொல்லக்கூடிய மாவட்டங்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தாலே அடுத்து வரும் நாட்களில் பெருமழையிலேருந்து நம்ம தப்பித்து கொள்ள முடியும். எப்போ ப்ரோ டேட்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த டேட்லாம் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்க. நம்ம டேட் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். டிசம்பர் 29லேருந்து ஜனவரி முதல் வாரங்கள் வரை அடுத்த சுற்று மழை பொழிவுகள் கடலோர மாவட்டங்களில் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் மழை கிட்ட வந்த பிறகு நீங்கள் எச்சரிக்கை ஆகிறதுல எந்த பயனுமே கிடையாது. டெல்டா மக்கள் நீங்கள் எப்பயுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் மழை பொழிவுங்க நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கடந்த 2 நாட்களாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களை விடாமல் மழை வந்திருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டு ப்ரோ விடிய விடிய மழை, இங்கெல்லாம் செம மழை, எங்கள் மயிலாடுதுறையில் விடிய விடிய மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை போன்ற மாவட்டங்களில் எங்களுக்கெல்லாம் விடிய விடிய மழை வந்துச்சு, விட்டு விட்டு மழை வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. தொடர்ந்து இது போல் நமக்கு மழை, இதெல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ நமக்கு மழை இல்லாத பகுதிகளுக்கு மழை பரவலாக பெய்ய தொடங்கியிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதியில் மேலும் தீவிரம் அடையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ரெமல் போன்ற புயல்கள்லாம் வந்துச்சுன்னா நிச்சயமாக மீண்டும் ஒரு 4 மாவட்டங்களில் வெள்ளத்தில் மிதக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால் ஏற்கனவே வந்த மிச்சங் புயல்னால சென்னை வெள்ளத்தில் மிதந்ததை பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. அடுத்த கனமழையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், அதைத் தொடர்ந்து விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லாம் மிக கடுமையான மழை பொழிவுகளை சந்தித்ததை பார்த்தோம். ஆனால் இந்த ரெமல் புயல் உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகருமானால் கண்டிப்பாக டெல்டா பாதிக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து இந்த புயல் தமிழ்நாட்டை விட்டு விலகி போச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. எந்த மாவட்டத்திற்கும் மழை எதிர்பார்க்க முடியாது. இதே புயல் டிசம்பர் இறுதியில் உருவாகக்கூடிய புயல் பொறுத்தவரை ஒருவேளை தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் பொழுது உங்களுக்கு டெல்டா மாவட்டங்கள் தான் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். ஏன்னா இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இப்போ எதுக்காக முன்கூட்டியே உங்களுக்கு வந்து வானிலை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நம்ம பல நாட்களுக்கு முன்னாடியே நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிற தகவல் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் ஒன்று, இது நகரக்கூடிய திசை இரண்டு விதமாக நமக்கு வந்து பார்க்கப்படுது. ஒன்று, நமக்கு வந்து தமிழ்நாட்டை விட்டு விலகணும், அதாவது முற்றிலுமாக தமிழ்நாட்டை விட்டு விலகி மியான்மரோ அல்லது மேற்கு வங்கத்திற்கோ செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம டெல்டா மாவட்டத்துக்கு தான் வரணும். இது இரண்டுக்கான வாய்ப்புகள் தான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன்று, டெல்டா மாவட்டத்திற்கு வருமானால் கண்டிப்பாக 4லிருந்து 5 மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எச்சரிக்கையாக இருங்க. ஜனவரி 15 தேதிகள் மேலே நம்ம வந்து கடந்து போயிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து மழையை வந்து சமாளிச்சிட முடியும். ஏன்னா இந்த ஜனவரி 15, 16ஆம் தேதி வரை இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே தான் இருக்கும். புயல் சின்னங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம், எந்தெந்த மாவட்டங்களில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் டெல்டா மக்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாருமே நீங்கள் உஷாராக இருங்க. வரும் நாட்களில் உங்களுக்கு இந்த மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். டிசம்பர் இறுதியில் உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் உங்களுக்கு கரையை கடந்துச்சுன்னா கண்டிப்பாக காற்றுடைய வேகமும் அதிகமாக இருக்கும். அதே போல் மழை பொழிவும் வந்து கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும். இந்த நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை எதிர்பாருங்க. கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ப்ரோ சீக்கிரமாக ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100% நமக்கு தொடர்ந்து மழை பொழிவு பற்றி நம்ம தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய மாவட்டத்தில் இந்த தீவிரமான மழை பொழிவு வருமாங்கிறது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெமல் புயல் தமிழ்நாட்டில் கரையை கடந்தால் மிகப்பெரிய ஆபத்துகளை சந்திக்கும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உஷாராகிடுங்க. டெல்டா மாவட்டங்கள் எப்பயுமே அலர்ட்டாக இருங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மக்கள்லாம் எங்களுக்கு நிறைய பேர் மழையே எங்களுக்கு சரியாக வரமாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு புயல் வந்து தமிழ்நாட்டில் கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணித்தால் மட்டுமே எங்களுக்கு வந்து மழை கிடைக்கிறதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உள் மாவட்டத்திற்கு கண்டிப்பாக புயல் வரணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நேற்றைக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், எத்தனை பேருக்கு வந்து புயல்கள் வேண்டும், எத்தனை பேருக்கு புயல்கள் வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் எங்களுக்கு புயல்லாம் வேணாம், மழை மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லி கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து அதில் தான் நீங்கள் வந்து ஓட் பண்ணியிருந்தீங்க. இதில் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள் மாவட்டத்திற்கு புயல் வரலன்னா எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குது, அதனால புயல் வேணும் அப்படின்னு சொல்லி உள் மாவட்டத்தில் நிறைய பேர் வந்து புயல் வாய்ப்புகள் கேட்குறீங்க. டெல்டா மாவட்ட மக்கள் புயல் வேண்டாம், மழை வந்தால் போதும்னு சொல்லி டெல்டா மாவட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டத்தில் வரும் நாட்களில் எப்படி இருக்குங்கிறது நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் 16 டிகிரி செல்சியஸ். இனி வரும் நாட்களில் 14 டிகிரி செல்சியஸ்லேருந்து 15 டிகிரி செல்சியஸாக இருக்கும். 28 வரைக்கும் உங்களுக்கு பனிப்பொழிவாக இருக்கும். அதற்கடுத்து நமக்கு வரக்கூடிய இந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உள் மாவட்டங்களை நோக்கி முன்னேறினால் கண்டிப்பாக உங்களுக்கும் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் நமக்கு டெல்டாவை நோக்கி நகரும் பொழுது மீண்டும் அந்த கஜா புயலை தான் நமக்கு மைண்டில் எப்பயுமே வரும். நினைவு கூறுறது கஜா புயல் தான். இந்த கஜா புயல் மாதிரி ஏதாவது ஒரு புயல் வந்துச்சுன்னா அவ்வளோதான் ப்ரோ, டெல்டா பகுதிகள் நாங்கள்லாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கஜா புயல் எப்பயுமே நம்ம மறக்க முடியாத ஒரு புயல். அது வந்து ஒரு அதிதீவிர புயல். கஜா புயலுங்கிறது ஒரு அதிதீவிர புயல். அது போல் ஏதாவது நமக்கு டெல்டாவில் வந்து வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை மழை மட்டும்தான் இதே போல் பெய்யுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிசம்பர் 28 வரைக்கும் இதே மாதிரி உங்களுக்கு மழை விட்டு விட்டு வரும். காற்றுனால உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது. ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் டெல்டாவில் மறுபடியும் புயல் வந்துட்டால் நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது டிசம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு இதே போல் விட்டு விட்டு மிதமான மழை, கனமழைங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய தேதிகள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 4 வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் நமக்கு அதிகப்படியான புயல் சின்னங்கள் வங்கக்கடலில் உருவாகும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம 2-3 புயல் சின்னங்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பொங்கல் நாட்கள் அன்று, அதுக்கப்புறம் பொங்கல் முடிந்தும் நமக்கு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக கடலோர மாவட்டத்தில் இருக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பல மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் வரும் நாட்களில் மிதமான மழை வர வாய்ப்புகள் இருக்குது. விட்டு விட்டு மழை கிடைக்கும். தென் மாவட்டங்கள், இந்த தேனி, தென்காசி மாவட்டங்கள் பற்றி கேட்டிருக்கீங்க. தேனி, தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக கனமழை கிடைக்கும். அதில் தென்காசி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், தென்காசியிலிருந்து அம்பாசமுத்திரம் போகிற வழிகளில் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. வரும் நாட்களிலும் கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற வழிகள், அதுக்கப்புறம் அம்பாசமுத்திரத்திலிருந்து வள்ளியூர் போகிற வழிகள்லாம் பரவலாக நமக்கு கனமழை தீவிரமடையும். அது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த பகுதிகளுக்கும் மழை வர காத்திருக்கு. கனமழை தீவிரமடையும் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறோம், வரக்கூடிய டிசம்பர் இறுதியில் பெரும் மழையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். டேட் முதற்கொண்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் வந்து லைக் பண்ணணும். 100% லைக் பண்ணால் 100% மழை நம்ம எதிர்பார்த்துட முடியும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த டிசம்பர் இறுதியில் மறுபடியும் அந்த புயல் சின்னங்கள் எல்லாம் மிரட்ட தொடங்கும். ஏன்னா இப்போ எப்படி நமக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த மிச்சங் புயல் மிரட்ட ஆரம்பிச்சதோ அதே மாதிரி இன்னொரு புயல் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் மிரட்ட தொடங்கும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்றம் இல்லை. மழை பொழிவுகளும் கணிசமாக நமக்கு அதிகரிக்கும். இனி அடுத்து வரக்கூடிய கிறிஸ்மஸ் காலகட்டங்கள் முடிந்து தமிழ்நாட்டில் அந்த கடலோர மாவட்டங்கள் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கி பின்னர் இந்த புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் கரை கடக்கும் பொழுது அதிகமான மழை பொழிவுகளும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், ப்ரோ செம்ம மழை ப்ரோ, நேற்று ஃபுல்லாக டெல்டா மாவட்டங்களில் பயங்கரமாக மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு, இனிமேல் இதே மாதிரி தான் மழை இருக்குமான்னு கேட்குறாங்க கமெண்ட் செக்ஷனில். கண்டிப்பாக இதே போல் தான் விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் டெல்டாவில் வந்து வரும் நாட்களில் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மழை வராத பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்க போகிறது.